என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
மாமா போதும், நான் உங்களை சமாதானப்படுத்திட்டேன், நீங்களும் சமாதானமாயிட்டீங்க. இப்படியே போனா நம்ம ரெண்டு பேரும் ஓவரா சமாதானமாயிடுவோம். இப்ப வேண்டாம், நைட்டு சமாதானம் ஆயிக்கலாம். இப்ப இதோட போதும், நிறுத்திக்கலாமா?
இல்லடி பொண்டாட்டி, அது சமாதானம் ஆகுறதுன்னு முடிவாயிருச்சு. அதுக்கு ராத்திரி என்ன பகல் என்ன, எல்லாமே ஒண்ணுதானே. டோரை மட்டும் லாக் பண்ணிட்டா போதும், சமாதானம் ஆயிடலாம். ஆயிடலாமா?
பிச்சிருவேன் பிச்சு. போங்க மாமா, இவ்வளோ நேரம் சண்டை போட்டுன்ட்டு இப்போ சமாதானம் ஆகிறாராமா. போதும் போதும், இந்த சமாதானம் ஆனது இந்த லெவல்லையே இருக்கட்டும், இதுவே போதும் மாமா. ராத்திரிக்கு பார்த்துக்கலாம், போதுமா?
எனக்கு போதாது, இன்னும் கொஞ்சம் சமாதானம் ஆகலாம்னு நினைக்கிறேன். ஆயிடலாமா?
மாமா உங்களை ஓதிக்க போறேன் பார்த்துக்கோங்க. இன்னும் நீங்க சாப்பிடவே இல்லை, கோவமா உள்ள வந்தவர். இப்ப என்னடானா வெளியில போங்கன்னு சொல்ல போக மாட்டேன்றீங்க. உங்களை
நமக்கு வெளியில என்னடி வேலை? உள்ளதானே வேலை. மாமா வேற கோவமா இருக்கேன், மாமாவை பொண்டாட்டி தான் சமாதானப்படுத்தணும். நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி சமாதானப்படுத்திக்கணும்ல. அதனால
மாமா உங்களை ஆனாலும் நீங்க கோவப்பட்டாலும் ஒரேடியா கோவப்படுறீங்க, சமாதானம் ஆனாலும் ஒரேடியா சமாதானம் ஆகுறீங்க. ஏண்டா சமாதானம் ஆனீங்கன்னு இருக்கு. போங்க.
லவ் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி பார்த்து சமாதானம் ஆகாம இருக்க முடியுமா என்ன? கோவம்லாம் சும்மா லைட்டா வரும், அந்த கோவம்லாம் பெருசு கிடையாது. என் பொண்டாட்டியோட அழகு முகத்தையும் அவன் மயக்கிற அந்த உதடியும் பார்க்கும்போது எல்லாமே மறந்து போகுதுடி.
இருக்கும் இருக்கும், போங்க. இப்ப பாரு இப்ப பாரு, அதே நினப்புல இருக்கக்கூடாது மாமா, வேற நினப்புக்கு வாங்க.
அதான் வேற நினைப்புக்கு வந்தானே, அப்படி வந்தா கோவப்படுறேன்னு சொல்றேன், இப்படி வந்தோம் ஒரே நினப்புல இருக்காங்கிற. நான் என்ன தாண்டி பண்றது?
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், அமைதியா சமத்து பிள்ளையா வாயை மூடிக்கிட்டு வந்து சாப்பிடுங்க.
வாயை மூடிட்டு எப்படி சாப்பிட முடியும்? வாயை திறந்துட்டு தானே சாப்பிட முடியும். இதே தப்பு தப்பா சொல்லி தரேன்.
அப்பா ரொம்ப அறிவு மாமா உங்களுக்கு. இந்த அறிவு இவ்வளவு நாள் எங்க மாமா வச்சிருந்தீங்க?
அதுவா, அது என் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் சொல்றேன், தப்பா போட்டுட்டு வரட்டுமா? நிறைய கொடுக்கல் வாங்கலாம் இருக்கு, நிறைய வேணும்ல. அதனால நான் அப்படி தபால் போட்டு வந்துட்டுமா?
மாமா நீங்க இருக்கீங்களே, போங்க மாமா.
என் பொண்டாட்டி எப்பவுமே இப்படி சிரிச்ச முகமா பார்க்கறது எனக்கு பிடிக்கும். ஏய், நீ எப்பவுமே அழக்கூடாதுடி, உன் கண்ணுல தண்ணியும் வரக்கூடாது. எங்க அக்கா ஏதாவது சொல்லியிருந்தா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்டி.
ஏய் என்னம்மா இப்பதானே சொல்றேன், நீ எப்பவுமே சிரிச்சபடியே இருக்கணும். என் பொண்டாட்டி எப்பவும் சிரிச்ச முகமா இருக்கணும். நீ இப்படி இருக்கக்கூடாது. ஏண்டி?
அப்புறம் என்ன மாமா உங்க அக்கா அப்படின்னு பிரிச்சு பேசுறீங்க? நானும் இந்த குடும்பத்துல தானே இருக்கேன். ஏன் அண்ணி தானே, அவங்க என்ன என்ன சொன்னா என்ன, நான் பார்த்துக்க போறேன். அது என்ன உங்க அக்காக்காக நீங்க மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்றீங்க? அப்ப நான் வேறையா?
அடியே ஏண்டி என்னால முடியலடி, இப்படிலாம் இருக்காதடி, அடிச்சிடலாமான்னு இருக்கு. பொண்டாட்டி லவ் யூடி.
மாமா இப்ப கோவப்பட்டீங்களா இல்ல ரொமான்ஸ் பண்றீங்களா?
கோவமும் இல்லை ரொமான்ஸும் இல்லை, ரெண்டுமே இல்லை. என் பொண்டாட்டியை பார்த்து அசந்து போய் நிற்கிறேன். எனக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியான்னு. லவ் யூடி.
லவ் you மாமா.
அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம்.
இது என்ன இது என்ன கனவுல கனவுல குழப்பம்.
இது காதல் இல்ல அதுக்கும் மேலதான்.
சொந்தத்தில் இது என்ன வகை சொந்தமோ? இறைவன் தந்த வரம் இணைந்தது நெஞ்சம். தீர தீர வாயை நிழலா கூட சாகும் தூரம் போக துணையா நீயோ தேவ.
நான் உன் கூட.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா.
அது சரி, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க. அதுக்குள்ள யாருக்கு மூக்கு வேத்துச்சுன்னு தெரியலையே.
சரி சரி, ரொம்ப சலிச்சிக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் இப்ப நம்ம வெளியில போய் தானே ஆகணும். விடுங்க, நான் போய் டோர் ஓபன் பண்ணிட்டு வரேன்.
துளசி அண்ணா, துளசி.
மாமா கதிர் தான் மாமா வந்திருக்கான்.
ஆமாண்டி, நானே அவனை பார்க்கணும்னு நினைச்சேன். நம்ம இன்னும் ஊர்ல இருந்து வந்து ஜீவா யாரு கதிர்னு யாரையும் பார்க்கல பேசல. முதல்ல அவன்கிட்ட பார்த்து பேசணும். கதிர், டோர் ஓப்பன்ல தான் இருக்கு, உள்ள வா. ஆ சரிங்கண்ணா.
டேய் ட்ரௌசரே, என்னடா என்ன மறந்துட்டியா இல்ல ஞாபகம் வச்சிருக்கியா?
என்ன துளசி இப்படி கேட்டுட்டேன்? இந்த ஒரு வாரத்துல உன்னை மறந்துடுவேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஓ, அப்ப மறக்காதவர் தான் தினமும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தீங்க.
லூசு, நீங்க போயிருக்கிறதே சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அந்த இடத்துலயும் நான் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணா எப்படி? எப்படியும் ஒரு வாரத்துல வந்துருவீங்கன்னு தெரியும். ஒரு வாரம் எப்படா போகும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலையா வந்துட்டீங்க. எப்படி இருக்க துளசி? அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம்டா. ஆமா, என்னாச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமா? அண்ணா எப்படிண்ணா?
டேய் கதிரு, எங்களுக்கு தெரியாது எங்க கதிரை பத்தி. அவன் எப்ப எப்படி இருப்பான்னு எங்களுக்கு தெரியும். இப்ப ஏதோ பிரச்சனையில வந்திருக்கேன். என்னடா கதிரு, என்னாச்சு?
வாடா. கதிர், என்னடா என்னாச்சு?
கதிரு என்னடா என்னாச்சு, எதுக்குடா இப்படி இருக்க?
அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணா. பயமா இருக்கா? டேய் கதிர், என்னாச்சு? நீ எதுக்குமே பயப்படணும் கிடையாது. என்னடா நேத்ரா வீட்டுல ஏதாவது ப்ராப்ளமா?
ம் ஆமாண்ணா. நேத்ரா வீட்டு சைடில் ஏதாவது பெரிய பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்குண்ணா. என்னடா என்னாச்சு? நேத்ரா சித்தப்பா ஏதாவது உங்ககிட்ட பேசினாரா? இல்லை நேத்ரா கிட்ட ஏதாவது சொன்னாரா? ஏய் என்ன நடந்துன்னு சொல்லுடா, அப்பதான் என்னால் என்ன பண்ணணும்னு யோசிக்க முடியும். சொல்லுடா கதிர். அண்ணா, நேத்ரா சித்தப்பா வேற என்னமோ பண்றாருன்னு தோணுதுண்ணா. நீங்க ஊருக்கு போயிட்டு இருந்தபோது இங்க என்ன நடந்தது தெரியுமா? நேத்ராவுக்கு அவங்க சித்தப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டாருண்ணா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமா துளசி, அந்த ஆள் நேத்ராவுக்கு மாப்பிள்ளை பார்த்தது மட்டும் இல்லாம அவன் நேத்ராவை தேடி இங்கேயே வந்துட்டான் தெரியுமா? ஏய் இங்க பாரு. டேய் கதிர். சொல்லுங்கண்ணா. டேய் நீயும் நேத்ரா விரும்புறது அவங்க சித்தப்பாவுக்கு தெரியாதுல்ல. நம்ம போய் பொண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம கேட்டிருந்தோம்னா அவர் கண்டிப்பா உனக்கு தானே கொடுத்துருப்பாரு. நம்ம போய் கேட்கலண்ணா, நம்ம அப்படியே தள்ளி போட்டு போனதுனால வேற யாரும் வந்திருக்காங்க. பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் வந்து கேட்க தானே செய்வாங்க. அவங்க சித்தப்பாவுக்கு உங்க விஷயம் தெரியாதுல்ல. உங்க விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவர் வெளியில மாப்பிள்ளை பார்த்துருக்க மாட்டாருடா. இல்லைண்ணா, நீங்க நினைச்ச மாதிரி தான் நானும் யோசிச்சேன். ஆனா எனக்கு இதுல அப்படி படலண்ணா, வேற என்னமோ தப்பா இருக்க மாதிரி தோணுதுண்ணா. அண்ணா அவரு பண்றது எல்லாமே எனக்கு தப்பா தோணுதுண்ணா. ஏன்னா நேத்ரா வயசு பொண்ணு, அவ இங்க தனியா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது ஒருத்தனை அனுப்பி நீ போய் நேத்ராவை பாரு, அவ உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி அனுப்புறாருன்னா அவரு தப்பான அர்த்தத்துல தானே நான் அனுப்பியிருக்கணும். டேய் கதிரு, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நம்ம தப்பாவே பார்த்துட்டு இருந்தோம்னா எல்லாமே நமக்கு தப்பா தான் தெரியும். சரி, நம்ம இதை பத்தி இதுக்கு யோசிக்கணும். இதை தூக்கி தூர போடு. இப்போ என்ன உனக்கு நேத்ரா உனக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளோதானே? இங்க பாரு, உங்க அண்ணன் நான் சொல்றேன், நேத்ரா தான் நம்ம வீட்டு ரெண்டாவது மருமகன். அவளை தவிர வேறு யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியாது. நேத்ராவுக்கு நீ தான் புருஷன். உன்னை தவிர வேற எவனும் அவ கழுத்துல தாலி கட்டவும் முடியாது. கவலைப்படாத, நம்ம சீக்கிரமே நேத்ரா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்போம், சரியா?
மாமா, கதிர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்குமே தப்பாதான் மாமா தோணுது. நீங்க நானும் தள்ளி போடாம அத்தையும் மாமாவையும் சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டு நேத்ரா வீட்டுல பேசுறது சரின்னு தோணுது மாமா.
ஆமா துளசி, நீ சொல்றது சரிதான். இதுக்கு மேலேயே நாள் தள்ளி போடக்கூடாது. டேய் கதிரு, பயப்படாத, தைரியமா இரு. நேத்ரா தான் உனக்கு, சரியா? கவலைப்படாத, சீக்கிரமாவே வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்போம். சரிண்ணா. அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என் மனசுக்குள்ள ஒரு போராட்டமே நடந்துருச்சு. உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசு ஒரு நிம்மதியில இருக்கு. அண்ணா, என்னால நேத்ரா விட்டுட்டு வாழ முடியாதுண்ணா.
அவ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுண்ணா. ஏய் என்னடா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்? அதான் அண்ணன் இருக்கான்ல, அண்ணன் சொல்லிட்டேன்னா கவலைப்படாத. நேத்ரா உனக்கு தான் சரியா? நீ எதை நினைச்சும் பயப்படாத, கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். சரிண்ணா. சரிடா. அவன் பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கான்னு நேத்ரா தெரியுமா? இல்லைண்ணா, நான் நேத்து கிட்ட எதுவுமே சொல்லலை. அவளை பொறுத்த வரைக்கும் சித்தப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் அட்ரஸ் தேடி இங்கே வந்திருக்காரு, அது மட்டும் தான் அவளுக்கு தெரியும். அவன் என்கிட்ட பேசின எதையுமே நான் நேத்து கிட்ட சொல்லலைண்ணா. நான் சொன்னா அவ என்னை விட பயங்கரமா பயப்படுவானா? பயப்படுவான். இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவானா? அதனால தான் அவகிட்ட நான் எதுவுமே சொல்லலைண்ணா. நல்ல வேலை பண்ணு, அவகிட்ட எதையும் சொல்லாத. நீ சொன்ன மாதிரி அவன் கண்டிப்பா பயப்படுவான். பயத்துல என்ன வேணாலும் முடிவு எடுக்கணும்னு நினைப்பான். அந்த முடிவு தப்பா தான் இருக்கும். அதனால நீ நேத்துக்கிட்ட எதுவும் சொல்லாத. சரி, இப்ப நேத்து எங்க? அவளோட ரூம்ல தானே இருக்கா? சரிடா, அவளை அப்பப்போ பாத்துக்க, அவகிட்ட கொஞ்சம் பேசு, ஆறுதலா இரு. சரியா? வேற எதையும் காமிச்சிக்காத. துளசி உனக்கும் தான். அவகிட்ட ஏதாவது நல்லதா பேசிக்கிட்டே இரு. அவ வேற எதுவும் யோசிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. சரியா?
சரிங்க மாமா.
சரி, நீ சாப்பிட்டியா இல்லையாடா? இல்லைண்ணா. துளசி, முதல்ல இவனை கூட்டிட்டு போயிட்டு சாப்பிட ஏதாவது கொடு. நேத்தும் சாப்பிட்டாலான்னு கேளு, அவளையும் சாப்பிடுவி. நான் வரேன், கொஞ்ச நேரத்துல வரேன்.
மாமா நீங்களும் சாப்பிடல, நீங்களும் வாங்க மாமா, இவங்களோட சேர்ந்து சாப்பிடுவீங்கல்ல?
வரேம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வந்துடு. கதிரு, ஏதோ நினைச்சா கவலைப்படாத. ஓ, நீ தான் நேற்றுக்கு தைரியம் சொல்லணும். நீ எப்படி வருத்தப்பட்டா அவளுக்கு யார் ஆறுதல் சொல்றது? ஓ துளசி, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சாப்பிட போடு, நான் வந்துடுறேன்.
சரி மாமா. டேய் கதிரு வாடா, நேத்துவையும் கூப்பிடு, வாங்க.
அண்ணா, எதுவும் தப்பாலாம் நடக்காதுல்ல? அது அண்ணன் சொல்றல, அண்ணன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? எதை நினைச்சு கவலைப்படாத, அண்ணன் இருக்கண்டா. அப்படியெல்லாம் என் தம்பியை விட்டுற மாட்டேன். என் தம்பியோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். என் தம்பியோட வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா சிறப்பா இருக்கணும். கவலைப்படாத, நான் இருக்கேன்டா. என்ன கொடுத்தது பத்தலையும் என்ன ஏதாவது வேணுமா என்ன?
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், கொடுத்ததே போதும். அதை வாங்கவே என்னால முடியல, இன்னும் வேணுமானு கேக்குறீங்க?
அடி பலமா பட்டுருச்சோ, ரொம்ப பயப்படுறியே. அது ஒண்ணும் இல்லம்மா, இவ்வளவு நாள் இந்த கை அணைச்சு மட்டும்தானே பார்த்துருப்பேன், அடிச்சு பார்த்தது இல்லைன்னா அதான் முதல் முறையா அடி வாங்கி பார்க்குறேன் இல்லையா, அது அப்படிதான் இருக்கும். போக போக பழகிடும். சரி, பயப்படாத, மாமா எதுவும் பண்ண மாட்டேன்.
நீங்க எதுக்கு இப்ப இங்க இருக்கீங்க? நீங்க ஊருக்கு போகலாம்ல? நானும் தியாவும் இங்க இருக்கோம். நான் டெலிவரிக்கு அப்புறமா ஊருக்கு வரேன். இப்ப நீங்க கிளம்பி போங்களேன். நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க?
இது எப்படிமா பொண்டாட்டி புள்ளையும் விட்டுட்டு நான் போய் அங்க என்ன பண்ண போறேன்? எனக்கு எப்பவுமே என் பொண்டாட்டி கூட இருக்கிறது தான் பிடிக்கும். அடிச்சாலும் சரி அணைச்சாலும் சரி, என் பொண்டாட்டியை தான் எல்லாமே என் பொண்டாட்டி கிட்ட மட்டும்தான். அதனால என் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். நான் போகணும்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்களும் என் கூடவே வரணும். எப்படி காலையிலே கிளம்புறியா? போயிடலாமா?
இல்ல இல்ல, நான் வர மாட்டேன். எங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது இந்த அடி அடிக்கிற, நான் உன்னை நம்பி வீட்டுக்கு வந்தா என்னை கொன்னு போட்டுருவேன். நான் வர மாட்டேன்.
<laughs> இப்போதான் உனக்கு என்னை பத்தி தெரியுது. வாயை அடக்கி வச்சிருந்தேன்னா நான் கையை அடக்கி வச்சிருப்பேன்டி. என்னென்ன பேச்சு பேசுறான், அந்த பேச்சுக்கு இந்த அடியெல்லாம் காணாது. இன்னும் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது பாத்துக்கோ.
வேண்டாங்க, நீங்க ரொம்ப பேசுறீங்க பாருங்க. இருங்க, அம்மா அப்பாவும் வரட்டும். நான் உங்களை பத்தி சொல்றேன்னா இல்லையான்னு பாருங்க. உள்ள காய்ச்சல் கூட பார்க்காம அந்த அடி அடிக்கிறீங்களா?
நீ என்ன சவுண்டு சொல்றது? மாமா அத்தையும் வந்ததும் முத வேலையை நான் சொல்றேன். எதுக்கு மாப்பிள்ள அடிச்சிங்கன்னு மாமா கேட்பாரு. கேட்ட உடனே கிச்சன்ல நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம மாமா சொல்லிடுறேன், சரியா?
கிச்சன்ல நடந்தது இவர் மட்டும் அப்பா கிட்ட சொன்னா, ஐயோ அப்பா சும்மா துளசியை பத்தி பேசுனதுக்கே அவர் ஒரு அறை விட்டாரு. இப்ப இந்த விஷயத்த சொன்னா இவரை விட பயங்கரமா அவர் அடிப்பாரு. இல்லைங்க, வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேணாம், நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அது என்ன சவுண்டு? அதுல வந்து மாமா கிட்ட பஞ்சாயத்து வச்சு ஆகணும். நீ உன் பஞ்சாயத்தை சொல்லு, நான் என் பஞ்சாயத்தை சொல்றேன். அத்தை மாமா யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்புறமா நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேனோ இல்லையோ, இல்ல நீ என் கூட வரியோ இல்லையோ, அது அத்தையும் மாமாவும் சொல்லட்டும். என்ன சொல்றேன்? இரு அத்தை மாமா.
இல்லைங்க, வேணாம் வேணாம் வேணாம், நீங்க அப்பா அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். அப்பா உங்க மேல பெரிய மரியாதையே வச்சிருக்காரு. இப்ப நீங்க என்ன அடிச்சீங்கன்னு மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சது உங்க மேல அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அதனால வேணாம், நீங்க எதுவும் சொல்ல வேணாம்.
ஓ, அப்ப இந்த விஷயத்த சொன்னா மாமாக்கு என் மேலதான் கோவம் வரும். உன்னை ரொம்ப அன்பா பாத்துப்பாரு, அப்படிதானே?
சௌந்தர்யா, மாப்பிள்ள கூப்பிட்டீங்களா?
ஆமா அத்தை, சௌந்தர்யம் உங்ககிட்ட ஏதோ பேசணும், அதுக்குதான் கூப்பிட்டேன். என்ன சவுண்டு? கரெக்டு தானே? அது உங்க அம்மா வந்துட்டாங்களே, என்ன பேசணுமோ பேசு. என்ன பாக்குற? சொல்றதுக்கு நிறைய வச்சிருப்பியா? சொல்லு. வந்து நிக்கிறது உங்க அம்மா தானே, சொல்லு.
சௌந்தர்யா, என்னம்மா, என்ன வேணும்? சாப்பிட ஏதாவது வேணுமா என்ன? ஐயோ அம்மாடி சௌந்தர்யா, என்னம்மா முகமெல்லாம் காயமா இருக்கு? என்னடி என்னடி ஆச்சு?
அது ஒண்ணும் இல்ல.
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, நானு கீழே விழுந்துட்டேம்மா. பாத்ரூம்ல லைட்டா வலிக்கு விழுந்துட்டேம்மா, அதான் முகத்துல காயம் வந்துருச்சுமா.
என்னது கீழே விழுந்துட்டியா? என்னக்கா கீழே விழுந்ததுக்கா அடி பலமா பட்டிருக்கு?
என்னடி கீழே விழுந்துட்டு நான் சொல்லிட்டா சொல்றேன்? மாசமா இருக்க புள்ள கொஞ்சம் பார்த்து நடக்க வேணாம். எங்கடி போய் விழுந்து தொலைச்சேன்? அது அது வந்துமா.
அக்கா எதுக்கு தயங்குற? கீழே விழுந்தாலும் எங்க விழுந்துன்னு சொல்லு. இல்ல யாராவது உன்னை அடிச்சுட்டாங்களா? சொல்லுக்கா. மச்சான் உனக்கு தெரியாதுல்ல, அது வந்து
இல்ல இல்ல சூர்யா, அது வந்து நான் கீழே தான் விழுந்தனே. கீழே கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். ஐயோ, இவன் கிட்ட மட்டும் விஷயம் போச்சு அவ்வளவுதான். மூத்தவன் கூட பார்க்க மாட்டான். அவன் பொண்டாட்டிய நான் பேசுனதுக்கு என்ன மொத்து மொத்தம் மோத்திடுவான். அம்மா அப்பாவாது மாசமா இருக்கேன்னு வச்சு பார்ப்பாங்க, ஆனா இவன் கண்டிப்பா வச்சு பார்க்க மாட்டான்.
அக்கா நீ கீழே விழுந்துட்டேன்னு சொல்றது புரியுது. அதான் எங்க விழுந்த?
அதுதான் அம்மா ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்காங்க. எங்க விழுந்தா?
என்னடி கேட்டுட்டே இருக்கோம், வாயில என்னடி வச்சிட்டு இருக்க? முகமெல்லாம் கண்ணி போயிருக்கேன், இந்த அளவுக்கு விழுந்து தொலைச்சிருக்கேன். அடி ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போயிட்டு வரலாமாடி? வயிறு என்ன வலிக்குதா என்ன? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பாத்ரூம்ல தான் விழுந்துட்டேன்னா கீழே மொத்தமா விழல, வலிக்கு போயிட்டு செவுத்துல இடிச்சுக்கிட்டேன். இடிச்சிட்டதுனால தான் முகத்துல அடி, மற்றபடி எனக்கு வயிற்றுலலாம் எதுவும் இல்லை. குழந்தைனால தான் இருக்கு, எனக்கும் ஒன்றும் இல்லை. முகத்துல மட்டும் தான் லேசான காயம். லேசான காயமா? ஏண்டி உனக்கு முகத்தை கண்ணால பாத்தியா இல்லையா? முகமெல்லாம் கண்ணி போயிருக்கு, லேசான காயமா? சரி நீ வா, நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துரும்.
அதான் ஒண்ணும் இல்ல, அந்த காயத்துக்கு நான் மருந்து போட்டுக்கிறேன். அப்படிதானே சவுண்டு? மாமா மருந்து போட்டாதானே அந்த காயம் போகும்.
என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க நீங்க? இது இவ்வளவு காயத்தோட இருக்கா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்க்கணும். நீங்களே மருந்து போடுறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு. சௌந்தர்யா சொன்ன கேளு, வா போயிட்டு வருவோம். அம்மா அதான் அவர் சொல்றாருல்லம்மா, அவர் போடுவாரு, நீ விடு. அடிச்சவருக்கு மருந்து போட தெரியாது, நீ விடுமா. உள்ள ஆயின்மெண்ட் இருக்கு, அதுதான் சொன்னாரு அவர் போட்டு விடுவாருன்னு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்குலாம் ஒன்றும் போக வேணாம்.
பாத்தீங்களா? அதான் என் சவுண்டுன்னு சொல்றது. என் சவுண்டு எப்பவுமே நான் என்ன சொல்றேனோ அது சவுண்ட் இல்லாம கேட்பா. என்ன சவுண்டு? சரிதானே?
ஆமாம்மா ஆமா. என்ன பண்ணி தொலைகிறது இப்ப இந்த மனுஷன் சொல்றதான் நான் கேட்டாகணும். ஆமாம்மா அவர் பார்த்துப்பாரு, நீ போமா பயப்படாத. என்னமா போங்க, என்ன பேசிக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. மாப்பிள்ளை என்னமோ குதர்க்கமா பேசுற மாதிரி தெரியுது. நீ எல்லாத்துக்கும் ஆமான் சாமி போட்டுட்டு இருக்க. ஆனா என்னமோ நடந்திருக்க மாட்டேன் எனக்கு நல்லா தெரியுது. என்ன நடந்ததுன்னு தெரியல. சரி உனக்கு ஏதோ வலியெல்லாம் இல்லல்ல? வயிறுலாம் எதுவும் வலிக்கல இல்லடி, நல்லா தானடி இருக்க? ஏதாவது சாப்பிடாம எடுத்துட்டு வரட்டுமா? ஆமாம்மா எனக்கு பசிக்குது, நீ சாப்பிட, எனக்கு எதெல்லாம் நல்லதா செஞ்சு கொடு, அது போதும். சரி சரி, அம்மா கீரை கடைஞ்சி வச்சிருக்கேன், கீரையும் வெண்டைக்காவும் இருக்கு, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். என்னம்மா இலையும் தலையுமா கொடுத்துட்டு இருக்கேன், அதை தின்னு எனக்கு எப்படி குழந்தை நல்லபடியா பிறக்கும்? கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா கூட அம்மா. எப்ப பாரு கீரை வெண்டைக்காய் கேரட்டு பீட்ரூட்டுன்னு இதையே கொடுத்தா நான் என்ன ஆடா மாடா? எப்ப பாரு பச்சை தலைகளை மேய்ஞ்சிட்டு இருக்கிறதுக்கு.
சவுண்டு என்ன சவுண்டு? சவுண்டு கொஞ்சம் ஓவரா இருக்கு.
இல்லைங்க, எப்ப பாரு கீரை வெண்டைக்காய் கேரட்டு பீட்ரூட்டுன்னு தின்னா எப்படி எனக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா? நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டா தானே குழந்தை நல்லபடியா பிறக்கும்.
சவுண்டு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு இதை இதுதான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சவுண்டு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு மாமா கிட்ட நிறைய ஐடியா இருக்கு. வா மாமா சொல்லி தரேன். வேலை மட்டும் செய்யணும் இல்லை, மாமாவும் சில பல வேலைகள் செய்யணும். அதனால வா மாமா உனக்கு சொல்லி தரேன். வா சவுண்டு.
ஐயோ நான் போக மாட்டேன். மறுபடியும் போனா இந்த மனுஷன் என்ன தூக்கி போட்டு மிதிப்பான், நான் போக மாட்டேன்.
சவுண்டு என்ன பலமா யோசிக்கிற போல இருக்க
இல்ல நான் அம்மா கூடவே இருக்கேனே, அப்புறமா ரூமுக்கு போறேனே.
அப்படின்னு சொல்றேன். சரி மாமா வேலைலாம் ராத்திரியில தான், அதனால நீ உங்க அம்மா கூட இரு. நைட்டு கூப்பிட்டுக்கிறேன். போ போய் உங்க அம்மா கூட இரு. உங்க அம்மா கூட பேசிட்டு நான் மச்சான் கிட்ட பேசிட்டு வரேன். வந்து ஒத்தடம் கொடுக்குறேன். சரியா? என்ன ரொம்ப வலிக்குதா?
அடிக்கிறத அடிச்சுட்டு வலிக்கிறத கேக்குறீங்க.
சவுண்டு புருஷனும் அடிக்கவும் செய்யணும், அணைக்கவும் செய்யணும். அணைச்சிக்கிட்டே இருந்தா சலிச்சிடும். அப்பப்போ அடிக்கவும் செய்யணும், சரியா? இவ்வளவு நாள் நான் உன்னை அடிக்காம விட்டுட்டேன் பத்தியா, அதனாலதான் உனக்கு வாய் இவ்வளவு நீளம் வளர்ந்துருக்கு. ஆரம்பத்துல இருந்து அடிக்க வச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும். லவ் பண்ணிட்டேனேன்னு வச்சு பார்த்தேன், என் பொண்டாட்டி வச்சேன், இதுக்கு மேலேயும் வச்சு பார்த்தேன், எனக்கு தெம்பு இல்லை. அதனாலதான் இனிமே சவுண்டை குறைச்சிருக்கும், கரெக்டா? சரி நீ போ, அத்தை கூட போ. அத்தை இவளை கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் காயத்துக்கெல்லாம் ஒத்தடம் வைங்க. நான் போயிட்டு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வரேன். சூப் வச்சு கொடுங்க. இவளுக்கு உடம்பு ரொம்ப வலிக்கும், சூப் வச்சு கொடுங்க. சூப்பு குடிச்சா கொஞ்சம் பரவாயில்லையான்னு இருக்கும். போ, போய் படுத்து ரெஸ்ட் எடு. போ அத்தை, இவளை கூட்டிட்டு போங்க.
சரிங்க மாப்பிள்ள, வாடி வா, நான் ஒத்தட வைக்கிறேன். இல்லம்மா வேணாம், நான் ரூமுக்கு போய் படுக்கிறேன்.
உண்டு என்ன மறுபடியும் மக்கால் பண்ணிட்டு இருக்கேன்? அதான் அத்தை கூப்பிட்றாங்களா? போ அத்தை, அவ அப்படிதான் சொல்லுவான். கூட்டிட்டு போய் முதல்ல காயத்துக்கு ஒத்தடம் வைங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா வீங்கிடும். போங்க. ஏய் போடி.
மாப்பிள்ள சொல்றாருல, வா. சரி போலாம்.
ஓ என்னையா மச்சான், ஹனிமூன் ட்ரிப்லாம் எப்படி போச்சு? சந்தோஷமா போச்சா? என் தங்கச்சி நல்லபடியா பாத்துக்கிட்டியா? நீ சந்தோஷமா இருந்தியா மச்சான்? ஐயோ என்னய்யா, நான் கேட்டுட்டே இருக்க, வாய் பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது பேசு. மாமா நீ இவ்வளோ கோவப்பட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே ஜாலியா இருக்கான் ஆளு. இப்ப திடீர்னு இவ்வளோ கோவப்பட்டிருக்கான். அவ்வளோ கோவம் வந்து என் அக்காவை அடிக்கிற அளவுக்கு என் அக்கா என்ன பண்ணா? யோ என்னய்யா, நான் எங்க அக்கா கறி அடிச்சேன்? அதான் அக்கா சொன்னாலே, அவளே அவ வாயால சொல்லலாம் கீழே விழுந்துட்டேன்னு. அப்புறம் என்னய்யா நான் அடிச்சேன்னு கேட்கறேன்? யோ மாமா, நீ சொல்றதையும் அக்கா சொல்றதையும் அம்மா நம்பலாம். நான் எப்படி நம்புவேன்? ஏன்னா நீ அக்காவை அடிக்கும்போது உன் ரூமுக்கு வெளியில தான் நின்றுட்டு இருந்தேன். அது சரி, அப்ப நான் அடிச்சது உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிதானே? அது ஒண்ணும் இல்லையா மச்சான், அவ சும்மா வாயை வச்சுட்டு இருக்க மாட்டேங்கிறா. எப்ப பாரு எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் எதனா சொல்லிக்கிட்டே இருக்கான். நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது? அது என்ன இருந்தாலும் எங்க அம்மா பாக்கின பையன் இல்ல, எனக்கு கோவம் வராது. எங்க அம்மா பத்தி இல்லாத போல சொல்லிக்கிட்டே இருந்தா, அதான் கோவம் வந்துருச்சு. அதான் ரெண்டு அடி கொடுத்தேன், அது கொஞ்சம் பலமா விழுந்துருச்சு. எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி இப்ப என்ன, உங்க அக்காவை அடிச்சுட்டேன்னு என் மேல உனக்கு கோவமா என்ன? ஐயோ மாமா, நியாயமா நீ தான் எங்க மேல கோவப்படணும்? இப்போ கூட நடந்ததை மறைச்சிட்டு வேற எதையோ எடுத்து வச்சு பேசுற பத்தியா? எங்க அக்கா அத்தைய பேசாததான் இப்ப பேசிட்டு இருக்க போறான். இதுக்கு முன்னாடி அத்தைய நிறைய பேசியிருக்கான், அப்பெல்லாம் வராத கோவம் இப்ப எப்படி வந்தது? மாப்பிள்ள என்ன உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு அதானே? யார் சொன்னது? தங்கச்சி சொல்லிச்சான் இல்ல நாங்க ரெண்டு பேர் பேசுனது கேட்டியா? நீ அடிச்சது மட்டும் தான் கேட்டது. நீ அடிச்சதும் என் அக்கா அலர்னது மட்டும் தான் கேட்டது. நீ ஏன் அடிக்கிறேன்னு நான் ரொம்ப குழம்பி போயிருந்தேன். அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் கிச்சன்ல என்னமோ நடந்திருக்கு. எங்க அக்கா மேல தப்பு இல்லாம நீ கண்டிப்பா கை நீட்ட மாட்டேன். இது வரைக்கும் எங்க அக்கா எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கான், அப்பெல்லாம் நீ கை நீட்டினதே கிடையாது. ஆனா இப்ப இந்த அளவுக்கு அடிச்சிருக்கேன்னா அவன் அந்த அளவுக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
அதான் துளசி கிட்ட போய் கேட்டேன். துளசி தான் எல்லாத்தையும் சொன்னோம். அவள் லேஸ்ல சொல்லல, அவளும் உன்ன மாதிரி தான். நீ எப்படி பூசி முழுகுனியோ அதே மாதிரி தான் அண்ணனை மாதிரி தான் தங்கச்சியா இருந்தா. அவளும் அவ்வளோ லேஸ்ல வாயை திறக்கல. நான் சும்மா விடல, அதை இதை பேசி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் உன் தங்கச்சி வாயை திறந்தான். எனக்கு செம்ம ஆத்திரம் தான். உன் தங்கச்சி அடக்கினால தான் அமைதியாயிட்டேன். சரி நீயும் அடிச்சு நானும் ஏதாவது பேசி அக்காவை மேலும் மேலும் காயப்படுத்த வேணாமே தான் அமைதியாக விட்டுட்டேன். சரி விடியா மாப்பிள, அதை நானே பார்த்து பேசிட்டேன்ல, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பெருசாக்காத. அவ சொல்லணும்லாம் சொல்லலாம், அவளுக்கு துளசி மேல கொஞ்சம் கோவம், அவ்வளவுதான். அவளுக்கு என்ன பத்தி நல்லாவே தெரியும். அவளை ஏதாவது சொல்லி கோவப்படுத்தணும்னு இப்படி பேசிட்டான். மற்றபடி அவன் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாயா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா? இல்ல மாமா, எப்படி மாமா அக்கா இப்படி பேசுறான்? எனக்கு எவ்வளவு கோவம் வந்து தெரியுமா? என்னை விட்டு இருந்தேன் என் அக்காவை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருப்பேன். துளசி தடுத்ததுனால தான் அமைதியா இருக்கேன். ஐயோ என்னையா விட்டா பேசிக்கிட்டே போறேன். பொண்டாட்டி ஒரு தப்பு பண்ணிட்டாதான் மாத்திடுறேன். அதுக்காக ஆளாளுக்கு திட்டினா எப்படி? அதை நான் திட்டியும் அடிச்சிட்டேன்ல. சும்மா எல்லாருமே திட்டினா எப்படி? அவ பக்கம்னு யாராவது இருக்கணும்ல. யாருமே அவ பக்கம் இல்லைன்னா இப்போ அவன் மாசமா இருக்கான், எல்லாருமே திட்டிட்டா எப்படி? நான் பாத்துக்கிறேன். ஐயோ அப்படி உனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருந்தா சொல்லு. என் பொண்டாட்டி பண்ண தப்புக்கு நான் வேணா உங்ககிட்ட தங்கச்சிக்கிட்டே மன்னிப்பு கேட்கறேன். மாமா எப்படியா என் அக்கா எவ்வளவு தப்பு பண்றான்? அத்தையும் மாமாவையும் எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனா எந்த இடத்துலயும் என் அக்கா விட்டே கொடுக்க மாட்டேங்க. எப்படியா மாமா, எப்படி எப்படி இருக்க? ஐயோ மச்சான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. இப்ப என் தங்கச்சி துளசி இருக்கால, ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டான். நாங்க குடும்பமா சேர்ந்து அவளை திட்டி தீர்த்துட்டு இருக்கோம். அந்த இடத்துல நீ என்ன பண்ணுவ? அமைதி கை கட்டி வேடிக்கை பார்ப்பேன். மாமா அது எப்படி நான் எப்படி கை கட்டி வேடிக்கை பார்ப்பேன்? அவ தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். அதுக்காக எல்லாரும் பேசுங்க திட்டுங்கன்னு வேடிக்கை பார்க்க முடியும்? இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி இல்ல. ஐயோ மச்சான், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீ எப்படி உன் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருக்கியோ அப்படி தானே நானும் இருப்பேன். நீ எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியோ அதே தானையா. உனக்கு தெரியாது மச்சான், உன் அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா. அவளும் இன்னைக்கு தெரிஞ்சிருவான் நாளைக்கு தெரிஞ்சிருவான்னு தான் நான் இவ்வளோ நாள் பொறுமையா இருந்தேன். அதனால தான் எங்க அம்மா எதனா சொன்னா கூட அவளையும் கேட்பேன், அம்மாவையும் கேட்பேன். அம்மா வேணான்னு பொண்டாட்டி வேணும்னு பொண்டாட்டி பின்னாடி வரமாட்டேன். பொண்டாட்டி வேணாம் அம்மா வேணும்னு அம்மா பின்னாடியும் போக மாட்டேன். எனக்கு ரெண்டு பேரும் வேணும்ல. அம்மாவை எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிப்பேன், பொண்டாட்டி எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிப்பேன். எந்த இடத்துலையும் யாரையும் விட்டு கொடுத்துட மாட்டேன். இவ்வளவு என்ன நம்பி தானே வந்திருக்கான், அப்ப நான் தானே பாத்துக்கணும். அதுக்காக அணைச்சிட்டே இருக்க முடியாதுல்ல. எனக்காவது ஒரு நாள் அடிக்க செய்யணும்ல. அதான் இன்னைக்கு கொஞ்சம் கோவம் முத்திருச்சு. அதனால உங்க அக்காவை ரெண்டு காட்டி காட்டிட்டேன், அவ்வளவுதான். அதுக்காக அவளை நான் வெறுத்துட்டேன்னா அர்த்தம் கிடையாது. இப்பதான் அவன் மேல பாசம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். பாவம் உள்ள தாச்சியா ரொம்ப அடிச்சிட்டேன். அதுவே கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருக்கு. நான் போய் தான் என் பொண்டாட்டிக்கு மருந்து போட்டு விடணும் ஐயா. ஐயோ மாமா எப்படியா நீ கொஞ்சம் கூட எங்க அக்கா வெறுக்கவே மாட்டியா? ஏ மச்சான், நீ இப்பதானே சொன்ன லவ் மச்சான், என் பொண்டாட்டி அவ, அது எப்படி வெறுக்க முடியும்? அப்படியெல்லாம் வெறுக்க முடியாது. அவ குணங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, அது நம்ம மேலேயே தப்பு இருக்கு. நீங்களும் அவளுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. இங்க இருந்த செல்லம் தான் அங்க நானும் கொடுத்துட்டேன். இப்படி ரெண்டு இடத்துலயும் அவளுக்கு ஃபேவரா இருந்ததுன்னா அவ எப்படி திருந்துவா?
இனிமே திருத்திடலாம், கவலைப்படாத, சரியா? ஐயோ, நான் என் பொண்டாட்டி வெறுக்க மாட்டேன். அதுக்குன்னு நீ உன் அக்காவை வெறுத்துறாத. சீக்கிரம் திருந்துடுவா, சரியா? கவலைப்படாத, அவளே துளசியை கண்டிப்பா ஏத்துக்குவான். ஐயோ மாமா, நீ கிடைச்சதுக்கு எங்க அக்கா கொடுத்து வச்சிருக்காளா இல்லையான்னு தெரியாது. உண்மையாவே நீ எனக்கு மாமாவா கிடைக்க நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். டேய் என்ன மாமா ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ஞாபகம் இருக்கா? மறந்துடாத. மறப்பேனா என்ன? ஐயோ, அது எப்படியா மறப்பேன்? அதானே மறந்த கொன்னுடுவோம் பாத்துக்கோ.
ஈஸ்வரா, வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னால் ஈஸ்வரா. கோட்டை தேவையில்லை ஆனாலும்
ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா.